ஹலோ மக்களே, நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா மிஷின் ஒன்று நட்டுனுக்குறாங்க. அதை வந்து நடுறதுக்கு ரெண்டு கிட்ஸ்லாங்கிறாங்க. மிஷின் நடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கை நடுவு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஆள் நடுறதுக்கு பதில் மிஷின் வந்து நடும். உங்கள் விவசாயத்துக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, ஒரு டெவலப்மெண்ட் அது. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மொக்காடி மிஷின் நடுவில் பார்த்தீங்கன்னா ஓடி மொக்காடின்னு உங்களுக்கு சொல்லியிருப்பேன். மொக்காடி வர விடுறதை பற்றி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மொக்காடி நடுறது எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் என்ன நல்லா வேலை இருக்குது, அது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, ஈஸியாக இருக்குது உங்களுக்கு சொல்லிட்டு ரியாலிட்டி காட்டலாம். இங்கே சில வால் டீப்புங்கெல்லாம் இருக்காங்க, உங்களுக்குலாம் காட்டுறவாங்க. மொத்தமே பி வெட்டு காய்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா பி வெட்டு காய்ஸ். அப்புறம் உங்களுக்கு ஒரு அணி மதம் இருக்காங்க. சரி, பி வெட்டு குரூப்பில் இருக்காங்க, நம்ம வாங்க பார்க்கலாம்.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கைனிக்காருடைய மச்சானுங்க. மொக்கா பேரிங்கு, இவன் ஒரு கால் பேரிங்கு, இவன் மொக்கா பேரிங்கு, பெரிய பேரிங் இல்லை எங்கே போய்க்கிறான். வாடா வாடா மச்சான், மூஞ்சி காட்டுறா வாடா. இதை பாருங்க, என் க்ளோஸ்அப்பில் பார்த்தாலும் இல்லை இதுவில் பார்த்தாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியாக தான் இருப்பான். இல்லை மச்சான் மூஞ்சி காட்டுறா, டேய் க்ளோஸ்அப் காட்டு. எப்படி இதா நல்லா இருக்கிறியா? நீ வாத்தல, கிட்ட வாத்தல, வாத்தல அத்தலை அழகாகிற. சரி மச்சான், ஈஸி. ம் சூப்பர் மச்சான். பி வெட்டிலே பி வெட்டு காய்ஸ். வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேற ஊரத்துக்கு ஒரு டூ மெம்பர்ஸ் இருக்காங்க, நன்னரத்துக்கு டூ மெம்பர்ஸ் இருக்காங்க. நம்ம போய் கிட்ட வெட்டிலாம் பார்க்கலாம் வாங்க. இங்கே தான் மிஷின் நடுவே இவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓனரு, சரிங்களா? சரி வாங்க, நம்ம கிட்ட போய் எல்லாமே பார்க்கலாம். மிஷின் மொக்காடி வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் மொக்காடி நட்டுன்னு இருக்காங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னா முக்காடி மிஷினு. இங்கே பாருங்க, ஒலை முட்டியம்மா ஒலை. இதுக்கான டிரைவர், சரிங்களா? மறக்காம மொக்காடி ஃபாலோ பண்ணுங்க. இதான் நம்ம யூடியூப் சேனல். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சொல்லியிருக்கீங்களா மொக்காடி நடுறேன்னு சொல்லிட்டு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிந்திஜா அந்த பிராண்டில் வந்து இருக்குதுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முக்காடி, சரிங்களா? உங்களுக்கு தெரியும் முக்காடின்றத வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக தெரியாதுன்னு நினைக்காதீங்க. இங்கே பாருங்க, புரியுதுங்களா? இதுதாங்க முக்காடி. ஆக்சுவலாக இதே ஒரு அடியாக இருந்துச்சிங்கன்னா, ஆக்சுவலாக உங்களுக்கு ஒரு அடி இருந்துச்சிங்கன்னா வச்சுங்க, இங்கே இங்கே இருக்கிற நாற்று இங்கே இருக்கும். ஸோ கொஞ்சம் கேப் இருக்கும். அந்த ஒரு லைனில் நம்மளுக்கு ஒரு ஒரு அரை கூட நெல்லுக்கு மேலே அப்படி ஆகலாம். அது மாதிரி தான் அது ஒரு விவசாயிக்கு தான் வந்து லாபம், சரிங்களா? ஸோ இது மாதிரி முக்கால் நடுங்க. ஒலையெல்லாம் கொஞ்சம் நல்லா தாங்க போகுது, உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்க எவ்வளோ ஒலை, இந்த ஒலை நல்லா தான் போய் நிற்குது. பீ வெட்டுங்க, இது கொஞ்சம் அதான் வந்து கொஞ்சம் டிரைவரு லோட் பண்ணுகிறார் நாற்று. அதே மாதிரி தான் இது லோட் பண்ணோம். அது இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆட்ரு, அதுலேயும் ஆட்ரே தான்.